பணம் இந்த உலகத்துல நம்ம வாழ்க்கைக்கு இன்றியமையாத தேவையா இருக்கிற இந்த பணத்தை அடையிறது தான் நம்ம வாழ்க்கையின் மிகப்பெரிய தேடலா இருக்கு. ஆனா அந்த பணத்தை எல்லாராலையும் ஈஸியா சம்பாரிச்சிட முடியுதா? அதிக பணம் சம்பாதிக்க கடினமா வேலைகளை செஞ்சுட்டே தான் இருக்கோம் அன்றாடமும். ஆனாலும் உங்க வாழ்க்கையில எந்த அளவுக்கு முன்னேற்றம் இருக்கு? அப்படி முன்னேற்றம் குறைவா இருக்கு அப்படின்னா இந்த மணி அஃபர்மேஷன்ஸை கேட்டு பணத்தை ஈர்க்கக்கூடிய காந்தமா நீங்க மாறுவீங்க. சில பேரால மட்டும் எப்படி லா ஆஃப் அட்ராக்ஷனை ஈஸியா மேனிஃபெஸ்ட் பண்ண முடியுது தெரியுமா? அதுக்கு முக்கியமான காரணம் கிளாரிட்டி. ஒரு கேள்வி கேட்டா அதுக்கு மொட்டையா பதில் சொல்லாம தெளிவான பதிலா சொல்லணும். எக்ஸாம்பிளுக்கு, உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை அப்படின்னு நான் கேட்டா, நிறைய வேணும், இந்த ஜென்மம் ஃபுல்லா நான் செலவு பண்றதுக்கு தேவையான பணம் வேணும் அப்படின்னு மொட்டையா சொல்லாம ஒரு வேல்யூவை, குறிப்பிட்ட மதிப்பை சொல்லணும். அதாவது ஒரு கோடி, அஞ்சு கோடி, இல்ல பத்து கோடி, இந்த மாதிரி தெளிவான பதிலா சொல்லணும். ஃபர்ஸ்ட் உங்களுக்கு எவ்வளோ பணம் தேவை அப்படின்னு கிளியரா யோசிச்சு மைண்ட்ல கான்ஃபிடென்ட்டா ஃபிக்ஸ் பண்ணுங்க. கிடைக்குமான்னு சந்தேகப்படாம உறுதியோட நம்ம இந்த வீடியோல சொல்ல போற அஃபர்மேஷன்ஸை இருபத்தி ஒரு நாட்களுக்கு தொடர்ந்து காலையில எழுந்ததும் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் கேளுங்க. கேட்டுட்டு திரும்பவும் உச்சரிங்க. கண்டிப்பா சீக்கிரமே உங்க தேவைகள் படிப்படியா நிறைவேறதுக்கு தேவையான வழிகள் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியறத உங்களால கண்கூடா பார்க்க முடியும். முழு கவனத்தோட கண்களை மூடி இந்த வீடியோவை கவனிங்க. Welcome to Kuralulagam. இது பணத்தை உங்களிடம் ஈர்க்கக்கூடிய மணி அஃபர்மேஷன்ஸ். பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் எளிதாக ஈர்க்கிறேன். நான் பணத்தை விரும்புகிறேன், பணமும் என்னை விரும்புகிறது. பணம் சம்பாதிப்பது மிகவும் எளிது என்பதை நான் நம்புகிறேன். பணம் பல்வேறு வழிகளில் பன்மடங்காக என்னிடம் வருகிறது. என்னிடம் இருந்து செல்லும் பணம் பல்கி பெருகி மீண்டும் என்னிடமே வந்து சேர்கிறது. என்னிடம் தேவைக்கும் அதிகமான பணம் இருக்கிறது. என்னிடம் இருக்கும் பணத்தினால் எல்லோருக்கும் உதவி செய்ய முடிகிறது. எல்லோருக்கும் உதவும் வகையில் என்னிடம் பணம் மீண்டும் மீண்டும் சேர்வதற்கு இந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. நிறைய பணம் என் வாழ்க்கையில் பல நல்ல நிகழ்வுகளை ஏற்படுத்துகிறது. நான் தொட்டவையெல்லாம் பொன்னாகிறது. நிறைய செல்வம் என் வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொண்டே போகிறது. என் எண்ணம், செயல் அனைத்தும் செல்வத்தை ஈர்க்கிறது. என் பொருளாதார நிலை தினமும் உயர்ந்து கொண்டே இருக்கிறது.
இந்த பிரபஞ்சத்தின் மூலமாக நிறைய செல்வத்தை ஈர்த்து கொண்டிருக்கிறேன். எனது வங்கிக் கணக்கில் அளவில்லாத பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது. நான் பணம் சம்பாதிப்பதற்கான வழிகளை உருவாக்கி கொண்டிருக்கிறேன். என் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறேன். என்னிடம் உள்ள செல்வத்தை கொண்டு என் கனவுகளை நிறைவேற்றுகிறேன். நான் பணம் சம்பாதிப்பதில் திறமையானவன். பணம் என்னை தொடர்ச்சியாக வந்தடைகிறது. பணமும் நானும் நண்பர்கள். நான் பணத்தை ஈர்க்கிறேன். நான் பணம் சம்பாதிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். பணத்தை ஈர்க்கும் சக்தி என்னிடம் உள்ளது. எனது வங்கிக் கணக்கு பணத்தால் நிரப்பப்பட்டுள்ளது. நான் எங்கு சென்றாலும் பணத்தை ஈர்க்கிறேன். எனது செயல்கள் நிலையான தொடர்ச்சியான வருமானத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறது. பணம் ஒரு ஆற்றல் என்பதை நான் உணர்கிறேன். இந்த சுய பிரகடனங்கள் உங்களுக்கும் நல்லபடியாக ஒர்க் ஆகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஃபஸ்ட்டு தெளிவான ஒரு அமௌண்ட், எவ்வளோ பணம் உங்களுக்கு தேவை அப்படிங்கிறத ஒரு பேப்பரில் எழுதிக்கோங்க. அதை உங்களால் பெற முடியும்னு உங்கள் மனசார நம்புங்க. அதுக்கப்புறம் தினமும் இருபத்தி ஒரு நாட்கள் இதை நீங்கள் தொடர்ந்து காலையும் மாலையும் உச்சரிக்கும் போதும் கேட்கும் போதும் உங்கள் ஆழ் மனசில் அது பதிஞ்சு இந்த பிரபஞ்சமே உங்களுக்கு பணத்தை தேடி கொடுக்கறதுக்கான வழிகளை உங்கள் கண் முன்ன காட்டும். நம்புங்க. இந்த லா ஆஃப் அட்ராக்ஷன் மேனிஃபெஸ்டேஷனை யூஸ் பண்ணி நிறைய பேர் நிறைய விஷயங்களை அடைஞ்சிருக்காங்க. நானும் இதை யூஸ் பண்ணியிருக்கேன். எனக்கும் நிறைய பலன்கள் கிடைச்சிருக்கு. நீங்களும் இந்த பலன்களை அடையணும்னு நான் விரும்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.